ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி தாமரை தண்டு வச்சு ஒரு ரெசிபி பண்ணலாம். நான் கையில் வச்சுருக்கிறது தாமரை தண்டு. இந்தியாவிலலாம் தாமரை தண்டு வாழைத்தண்டு மாதிரி மெல்லிசாக கிடைக்கும். ஆனால் இங்கே சிங்கப்பூரில் இப்படி தான் மொத்தமாக இருக்கும். நான் வாங்கியிருக்க இந்த தாமரை தண்டு சிங்கப்பூர் டாலருக்கு 3 வெள்ளி, நம்ம ஊருக்கு 180 ரூபா வரும். இது சேரோடையும் இங்கே இருக்கும், சேறு இல்லாமலும் க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. சேரோடு வாங்கிட்டு வந்தோன்னா சம்டைம்ஸ் உள்ளே வீணாக போயிருக்கும். அதனால் க்ளீன் பண்ணி சுத்தமாக இருக்கிற தாமரைத்தண்டு தான் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு வந்த தாமரைத்தண்டை நல்லா தண்ணியில் கழுவிட்டு தோல் சீவிட்டு ரெண்டு ஓரமும் கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு ஓரத்தையும் கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஓட்டை ஓட்டையாக ஃப்ளவர் மாதிரி இருக்கும். இது கட் பண்ணால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நம்ம மரவள்ளி கிழங்குலாம் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். தாமரைத்தண்டு சிங்கப்பூரில் அதிகம் சைனீஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்தியன்ஸு யூஸ் பண்ணுறது ரொம்பவே குறைவு தான். சைனீஸ் இந்த தாமரைத்தண்டை சூப்பு, நூடுல்ஸு, சாலட்டு இது மாதிரி இதெல்லாம் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க.
சைனீஸ் நம்மளை மாதிரி ஃப்ரைலாம் பண்ண மாட்டாங்க. நம்ம நம்ம விருப்பத்துக்கு எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்.
கட் பண்ண தாமரைத்தண்டுகளை நல்லா சூடான தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். 10 நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ண முடியல அப்படின்னா நல்லா பாயில் வாட்டரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே வடிகட்டி எடுத்துட்டு ஒரு 2 தண்ணி வச்சு நல்லா கழுவிக்கிங்க. 10 நிமிஷம் ஊறின தாமரைத்தண்டுகளை நல்லா 2 தண்ணி வச்சு கழுவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா நார்மல் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கருவேப்பிலை கொத்து, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலா பேஸ்ட்டை திக்காகவே கலக்கி எடுத்துக்குங்க. தண்ணியாக ஆக்கிடாதீங்க. திக்காக இருந்தால் தான் தாமரைத்தண்டில் ஒட்டி காரெல்லாம் உள்ளே நல்லா இறங்கும். தாமரைத்தண்டு தவா ஃப்ரையோட மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மசாலாவில் ஒவ்வொரு தாமரை துண்டுகளாக உள்ளே வச்சு டிப் பண்ணி ரெண்டு பக்கமும் மசாலாவை நல்லா படுற மாதிரி தடவி ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டு அதுக்கப்புறமா எடுத்து Fry பண்ணணும். 20 நிமிஷம் வைக்க முடியல அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் மசாலாலாம் தடவி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து Fry பண்ணிக்கிங்க. ஏன்னா இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால ஒரு 20 நிமிஷம் ஊறுனுச்சுன்னா சாந்து உள்ளே நல்லா இறங்கி
crispy யாக சாப்பிட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இந்த தாமரை தண்டு தவா Fry நமக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். 20 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் தோசைக்கல்லில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு தாமரை தண்டாக வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு திருப்பி எடுத்து மறுபடியும் திருப்பினோன்னா சூப்பரான சுவையான தாமரை தண்டு தவா Fry ரெடி.
இந்த தாமரை தண்டில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது வயிற்று வலி, பீரியட்ஸ்லாம் அடிக்கடி ஜாஸ்தி போகுதுன்றவங்க கூட இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டால் பீரியட்ஸ் அதிகம் போகிறது கண்ட்ரோல் ஆகும்.
இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஏதோ பூவை நம்ம கட் பண்ணி Fry பண்ணுற மாதிரி இருக்குது. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். தாமரை தண்டு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்ச இந்த தாமரை தண்டு தவா Fry உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலான Cook Eat Explore Vlogக்கு subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.